வாழ்வில் வார்த்தை ஊழியங்கள் வழங்கும் இன்றைக்கான இறை வார்த்தை.
வாழ்த்துக்கள். ஆண்டவர் இந்த நாளிலும் உங்களை ஆசீர்வதிப்பாராக. புதிய நாளில் புதிய கிருபைகளினாலே உங்களை நிரப்புவாராக. நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 5-6 வசனங்களை இன்றைக்கு நாம் தியானிக்கலாம். உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாயிருந்து உன் வழிகளிலெல்லாம் அவரை நினைத்துக்கொள். அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். அருமையான அழகான வசனம் இது. கடவுளிடத்தில் முழுமையாக அர்ப்பணித்து வாழும் வாழ்க்கை என்றால் என்ன என்பதை இந்த வசனங்களின் மூலமாக நாம் அறிந்து கொள்ள முடியும். இப்படி ஆண்டவரிடத்திலே தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து வாழ்பவர்களின் வாழ்க்கை எப்படி இருக்கும்? முதலாவது, பரிசுத்தம் உள்ளே இருக்கும், அசுத்தங்கள் பாவங்கள் வெளியேறி இருக்கும். வாழ்வின் முன்னுரிமை வரிசைகள் பிரியாரிட்டிஸ் மாறியிருக்கும். எப்பொழுதும் இயேசுவை பிரியப்படுத்தி வாழ தூண்டப்படுவேன். இயேசுவுக்குள் வளர வேண்டும் என்று உணர்த்தப்பட்டு கொண்டே இருப்பேன். அந்த வாஞ்சை எப்பொழுதும் எனக்குள் இருந்து கொண்டே இருக்கும். அன்பானவர்களே, இயேசுவா உலகமா என்று ஆயக்காரனாகிய சகேயுவிற்கு தீர்மானம் எடுக்க வேண்டிய நேரம் வந்த பொழுது அவர் தன்னோடு வாழ இயேசுவையே தெரிந்தெடுத்தான். தனக்கு வந்த வாய்ப்பை அவன் சரியாக பயன்படுத்தினான். ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலும் அவர் நம்மை நடத்துவதற்கு வாய்ப்புகளை அழைப்புகளை கொடுத்து கொண்டேதான் இருக்கின்றார். சகேயு உலகமா இயேசுவா என்ற நிலை வந்த பொழுது இயேசுவையே தன் வாழ்க்கையில் தெரிந்தெடுத்தான். அதற்கு பிறகு அவனுடைய வாழ்க்கையின் முன் உரிமைகள் மாறின. பணம் பணம் என்று அலைந்தவன் அதை எறிந்து விடுவதற்கு ஆயத்தமாக இருந்தான். அந்த இடத்திலே இயேசுவை வைத்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டான். வெரிபர்க் என்ற நகரம் ஜெர்மன் நாட்டிலே உள்ளது. அங்குள்ள புகழ்பெற்ற ஒரு பேராலயத்தில் மிகப்பெரிய ஆர்கன் ஒன்று இருந்தது. பல வருடங்களாக அதை ஒருவரே வாசித்து கொண்டிருந்தார். வேறு யாருக்கும் அதை வாசிப்பதற்கு அனுமதி கிடையாது. அந்த சமயத்திலே ஒரு சுற்றுலா குழு அந்த ஆலயத்தை பார்ப்பதற்காய் வந்தது.
அந்த ஆலயத்தை பார்த்தவர்கள் வியந்து போனார்கள். இவ்வளோ பெரிய ஆர்கன். அந்த குழுவிலே வந்த ஒருவர் இந்த ஆர்கனை தான் வாசிக்க விரும்புவதாய் கூறினார். அனுமதி மறுக்கப்பட்டது. ஆனாலும் எப்படியோ அனுமதி வாங்கி அதை வாசிக்க ஆரம்பித்தார். அவர் தன்னுடைய கரத்தால் அந்த ஆர்கனை வாசித்த பொழுது எல்லோரும் வியந்து போனார்கள். அவ்வளவு அழகான இசை அந்த ஆர்கனிலிருந்து வெளியே வந்தது. இதை கேட்டுக்கொண்டிருந்த வழக்கமாய் வாசிக்கின்ற நண்பர், ஐயா, நீங்கள் யார்? அப்பொழுது அவர் சொன்னார், நான் தான் பெலிக்ஸ் மெண்டல்சன். இவர் உலக புகழ்பெற்ற இசை அமைப்பாளர். எல்லோரும் போனதற்கு பிறகு வழக்கமாய் வாசித்துக் கொண்டிருந்த அந்த நண்பர் சொன்னார், அவர் மட்டும் இசைக்காமல் இருந்திருந்தால் என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய பாக்கியத்தை நான் இழந்து போயிருப்பேன். ஆம், அன்பானவர்களே, நம்மை உண்டாக்கின ஆண்டவர் உன் வாழ்க்கையில் குறுக்கிட்டு உன்னை, உன் மனதை, உன் சரீரத்தை இசைக்க, நடத்த, மீட்ட விரும்புகின்றார். உன்னை இயக்கும் உரிமையை எனக்கு தா என்று கேட்கிறார். வாய்ப்பை இழந்து விடாமல் இருப்போம். ஒரே ஒரு வாழ்க்கை ஆண்டவருடைய கரங்களிலே கொடுப்போம். அழகாய் நம்மை நடத்துவார். இந்த சிந்தனையோடு இந்த நாளை ஆரம்பிப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.